Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா தீபாவை சுட போவாங்க. அப்போ தீபாவும் பார்த்தீங்கன்னா அது கன்னை பிடிக்க போவாங்க. அப்போ ஒரு கன் சவுண்ட் மட்டும் கேட்கும். யாருக்கு வந்து அடிபட்டதுன்றதை காட்டவே இல்லை. ஆனால் ரியாவுக்கு தான் அடிபட்டிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ரியா வந்து இவங்க கூட இருக்கவே மாட்டாங்க. இங்கே தீபா ரம்யா ரெண்டு பேருமே தான் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா தீபா ரம்யா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டு ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ரம்யா வந்துட்டு ஒழுங்கு மரியாதையை தாலியை கொடுன்னு திரும்பவும் கேட்பாங்க. அப்போ தீபா வந்து ரம்யா கிட்ட என் பக்கத்தில் வராத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு இங்கே பாரு, நான் சொல்கிறல தாலியை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து என் கிட்ட வராத அம்மா அப்படின்வாங்க. நான் இப்போ உன் கதையை முடிக்க தான் போகிறேன், ஒழுங்கு மரியாதையை தாலியை கொடு அப்படின்வாங்க. அதுக்கு தீபா கொடுக்க மாட்டேன், என்னோட உயிரே போனாலும் தாலியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவை தள்ள போவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரம்யா அப்படியே வழுக்கி விழுந்துருவாங்க. தீபா அதை பார்த்துட்டு உடனே வந்து ரம்யாவை கையை பிடிச்சிட்டு மேலே வாடி அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ அம்மு வந்து ஏய் நான் வரமாட்டேன், என் கையை விடு, உன்னால் நான் பொழைச்சேன்னு இருக்கவே கூடாது. ஏய் இங்கே பாருடி, நான் ரம்யா, நான் உன்னால் பொழைக்கிறதுக்கவே கூடாது, செத்தாலும் கம்பீரமாக சாவண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தீபா வந்துட்டு அம்மு வேணாண்டி, சொன்னால் கேளு, கெட்டியாக பிடிச்சிக்கோ, மேலே வந்துரு, நான் சொல்கிற மாதிரி கேளு, என் கையை பிடிச்சி வந்துரு அப்படின்னு சொல்லும்போது ரம்யா பார்த்தீங்கன்னா தீபாவோட கையை உதறிட்டு கீழே விழுந்துருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூரமாக நின்று ஐஸ்வர்யாவும் பார்த்துட்டு இருப்பாங்க. தீபா ரம்யா விழுந்ததை நினச்சி அழுதுட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா பின்னாடியே போயிட்டு தீபாவை தள்ளுறதுக்காக பார்த்துட்டு இருக்கும்போது தீபா திரும்பி பார்த்துருவாங்க. அதுக்குள்ளேயே ஐஸ்வர்யாவும் பார்த்தீங்கன்னா தீபாவை தள்ளி விட்டுருவாங்க. தீபாவும் கீழே விழுற மாதிரி காட்டுறாங்க. எப்படி இந்த ப்ரோமோ எண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.